பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் 23வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் வசனங்கள் 11 முதல் 15 வரை. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் ஒரு அடையாளத்தை வேண்டிக்கொள். அதை ஆழத்தில் இருந்தாகிலும் உன்னதத்தில் இருந்தாகிலும் உண்டாக கேட்டுக்கொள் என்று சொன்னார். ஆகாசோ, நான் கேட்க மாட்டேன், நான் கர்த்தரை பரீட்சை செய்ய மாட்டேன் என்றான். அப்பொழுது ஏசாயா, தாவீதின் வம்சத்தாரே, கேளுங்கள், நீங்கள் மனுஷரை விசனப்படுத்துகிறது போதாதென்று என் தேவனையும் விசனப்படுத்த பார்க்கிறீர்களோ? ஆதலால் ஆண்டவர் தாமே உங்களுக்கு ஒரு அடையாளத்தை கொடுப்பார். இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள். அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவாள். தீமையை வெறுத்து நன்மையை தெரிந்து கொள்ள அறியும் வயது மட்டும் அவர் வெண்ணெயையும் தேனையும் சாப்பிடுவார் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தையினால் எங்களோடு பேசுவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. எங்கள் ஒவ்வொருவருக்காகவும் பரிசுத்தமுள்ள பிதாவாகிய தேவன், உம்முடைய குமாரன், உம்முடைய ஆவியானவர் தகப்பனே, பரிசுத்த கன்னி மரியாளிடத்தில் பிரவேசிக்க தேவன் அனுகிரகம் புரிந்திரப்பா. பரிசுத்தமாய் பிறந்து உலக மனுஷனுடைய பாவங்கள் சாபங்களை சகலத்தையும் சுமக்கும்படியாக ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தீரின் ஆவியானவரே. எங்களுக்காக ஒரு தெய்வம் பிறந்ததே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காகவே வாழ்ந்து எங்களுக்காகவே மரணத்தை ருசி பார்த்ததுக்காக உமக்கு மகிமை செலுத்துகிறோம். இதற்கு ஈடு இணையாக எங்களால் ஒன்றும் செலுத்த முடியாதப்பா. இந்த உலகத்தில் இருக்கிற சகல ஐஸ்வர்யமும் உமக்குரியது என் ஆவியானவரே. நீர் கொடுத்தது, மனுஷர் ஆண்டு கொள்ளும்படியாக நீர் படைத்தது என் தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. என் ஆவியானவரே, நீங்க விரும்புறது எல்லாம் நாங்கள் உம்மை போல பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்றே. ஆமீன் தகப்பனே. பரிசுத்தமாய் வாழ்ந்தவர்கள் மாத்திரமே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். ஆமீன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வழிமுறைகளை பின்பற்றி உம்முடைய சித்தத்தின்படி நடக்கும் பொழுது மாத்திரமே ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொருவரும் பரலோக ராஜ்யத்திலே இடம்பெற முடியும். கர்த்தர் இந்த கிருபைகளுக்கு அருள் செய்வதற்காக நன்றி அப்பா. அல்லேலூயா ராஜா. ஒவ்வொரு மனுஷரும் ஆண்டவரே இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்ளட்டும். தகுதிப்படுத்துங்க. எங்கள் ஒவ்வொருவருடைய மீறுதல் குறை குற்றங்களை மன்னிங்க. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஒவ்வொரு மனுஷருக்காகவும் தகப்பனே உம்முடைய ஜீவனை எங்களுக்கு கொடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. இதுக்கு நிகராக ஆண்டவரே உலகத்தில் எந்த ஒரு தெய்வமும் மனுஷருக்காக பரிசுத்தமாய் பிறக்கவும் இல்லை, பரிசுத்தமாய் மரணிக்கவும் இல்லை, மூன்றாவது நாள் உயிர் தெழவும் இல்லை. என் தகப்பனே, நீர் மாத்திரமே ஆண்டவரே இந்த சத்தியத்தை எல்லா சகோதரர் சகோதரிகளுக்கும் போய் சேரட்டும். என் தகப்பனே, ஆவியானவர் இறங்குவீராக. அப்பா, நீர் எப்படி ஆண்டவரே மூன்றாவது நாளில் உயிரோடு எழுந்து ஆண்டவரை எடுத்துக்கொள்ளப்பட்டீரோ தகப்பனே, மீண்டும் அப்படியே நீர் வரப்போகிறீரப்பா. உம்முடைய சீஷர்களோடு வாசம் செய்த கண்களுக்கு முன்பதாக நீர் எடுத்துக்கொள்ளப்பட்டீரேன் தகப்பனே. அப்பா, அப்படியே எங்கள் கண்கள் காணும்படியாக நீர் மீண்டும் மேகங்களுடனே வரப்போகிறீரப்பா. நாங்கள் அதுக்கு ஆயத்தப்பட கிருபை தாங்க. எங்களுடைய ஆவியாத்மா சரீரத்தை தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் மனம் இறங்கி எங்களை ஆட்கொள்வீராக. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கும் ஆலோசனைக்கும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்கப்பா. எங்கள் இருதயம் சிந்தனைகள் சுத்திகரிக்கப்படுவதாக. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால நாங்கள் கழுவப்பட்டு ஆண்டவருடைய பிள்ளைகளாய் நீர் எங்களை மாற்ற வேண்டும் ஜெபிக்கிறோம் என் தகப்பனே. ஆமீனப்பா. நீர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்களை நீர் ஆளுகை செய்தருளும். எங்களுக்கு நீங்க கொடுத்திருக்கிற இந்த ஆவி ஆத்மா சரீரம் சகலமும் உமக்குரியது என் ஆவி ஆண்டவரே. நீங்க இந்த நோக்கத்துக்காக அந்த பூமியில் எங்களை உருவாக்கினீரோ உங்களுடைய பரலோக திட்டத்தை நாங்கள் அறிந்து செயல்பட கிருபை தாங்க. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இனியும் காலம் செல்லாது, நீங்க வரப்போறீங்க. உம்முடைய வருகைக்கு நாங்கள் ஆயத்தப்பட கிருபை தாங்க. உமக்கு மகிமை உண்டாகட்டும் என் தகப்பனே. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதித்தருளும். பரிசுத்த கரத்தினால் எங்களை வேலி அடைத்திருக்கிற கிருபைக்கு நன்றி ஆண்டவரே. தொடர்ந்து உம்முடைய பாதுகாப்பின் கரத்துக்குள் எங்கள் இந்திய தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். இஸ்ரேல் தேசத்தை ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய ஆலோசனையின்படி தேசத்தின் பிரதமர் செய்வாராக தகப்பனே. ஒவ்வொரு நாடுகளுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். யுத்தங்கள் ஓய்ந்து தேவனை அறியத்தக்கதான கிருபை நீங்க தாங்கப்பா. ஆவியானவரே, ஒவ்வொரு ஆத்மா விலையேற பெற்றது. பாவத்தோடு மரணிப்பாங்க, ஆனா அவங்க ஆத்மா அக்கினி கடலுக்கு இரையாகும். தேவரீர் இதை அவங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் உணர்த்துவீராக தகப்பனே. மனம் திரும்பி தேவனை அறிகிற இந்த மெய்ஞானத்தை கொடுங்க. ஆமீன். உம்முடைய ரகசிய வருகையில நாங்கள் எடுத்துக்கொள்ளப்படும் மகாபாக்கியத்தை அருள் செய்யுங்கப்பா. இந்த நாளிலும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். உம்முடைய சமூகம் முன் செல்லட்டும். நன்மையும் கிருபையும் உங்களுக்கு உண்டாகட்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.